எட்டாவது படிக்கிறப்பயே அருவாளை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அத்தனை பேர் முன்னாடி கிளாஸுக்குள்ள டீச்சர் இருக்காங்க, சாவடா சாவடான்னு வெட்டுற அளவுக்கு ஒரு பையனுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா, இந்த பையன் ஒரு 25 வயசில் என்ன ரேஞ்சில் இருப்பான் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இவனை இந்த அளவுக்கு விட்டது யாரு? ஒரு எட்டாவது படிக்கிற பசங்க கிட்ட என்ன மாதிரியான சண்டையை எதிர்பார்க்கலாம்? அவன் என்னை என் காலை மிதிச்சிட்டான், என் மூக்கில் குத்திட்டான், காம்பை சாலை இது பண்ணிட்டான், கிள்ளிட்டான், இவ்வளவு தானே எதிர்பார்க்கலாம். ஒரு பையன் அருவாளை எடுத்து நடு மண்டையில் போட்டு அதை குறுக்க விழுந்து தடுக்க வந்த டீச்சரையும் ஒரு போடு போட்டு வெட்டி விட்டு அவன் என்ன பண்ணான்றது மேட்ரு. நேராக நடந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கான். நிஜமா சார், நேராக நடந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கான். என்னடா சண்டை அப்படின்னு கேட்டால், பென்சிலில் வந்து பிரச்சனை. அந்த பிரச்சனை 2 மாசமாக இருக்குன்றாங்க. 2 மாசமாக அந்த பையன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு திடீர்னு ஒரு நாள் வந்து அருவாள் எடுத்து வெட்டிட்டான். இது தெரியாமல் வெட்டினதுலாம் கிடையாது, திட்டம் போட்டு வெட்டினது. சாதாரண ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூலில் இல்லை, ப்ரைவேட் ஸ்கூலு, ரொம்ப பெரிய ஸ்கூலு, ரொம்ப பழமையான ஸ்கூலு. இந்த சீட்டுக்காக அலை வாங்கில முன்னாடியே வந்து போய் புக்கிங் பண்ணி வைக்க அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு ஸ்கூல். அந்த ஸ்கூலில் இருந்த டீச்சர்ஸு எட்டாவது படிக்கிறாங்க. பிள்ளைகளை அனுப்பிச்சிட்டு இப்போ அந்த பிள்ளை வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கு. அந்த டீச்சரும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காங்க. இதுக்கு யார் காரணம்? ஒரு புள்ள ஸ்கூலுக்கு அருவாளை எடுத்துகிட்டு போகுதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்கிற பேரண்ட்ஸ். எட்டாவது படிக்கிற பையன்ப்பா, இஷ்டத்துக்கு என்ன நம்ம வீட்டில் எல்லாம் இல்லை உள்ளது, இன்னமும் இருக்குது, இன்னமும் இருக்குது. என்ன கொண்டு போகிறான், என்ன கொண்டு வாரான், இதையெல்லாம் வந்து கவனித்து தான் டெய்லி அனுப்புவான். இது ஒரு வேலையாகவே வச்சுப்பான். ஃபோனை கூட எடுத்துகிட்டு போக முடியாது. எப்படியாவது திருடி விட்டு ஒரு நாள் வீட்டில் இருக்க ஃபோனை எடுத்துகிட்டு போகலாம், சீன் போடலாம் பசங்க கிட்டன்னு சொல்லி எடுத்துகிட்டு போ, அதை கூட எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படியெல்லாம் பிள்ளைய கண்காணிக்கிறவங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது, அடிக்கடி அந்த பசங்களுக்குள்ள சண்டை வருது. அந்த சண்டையை தீர்த்து வைக்காமல் இப்போ கூப்பிட்டு வச்சு கவுன்சிலிங் கொடுக்குறாங்களாம். வெட்டினதுக்கப்புறம் கூப்பிட்டு வச்சு கவுன்சிலிங்.
அவங்கள கண்டுக்காமல் விட்டது. என் வேலை கிளாஸுக்கு வருவேன், பாடம் எடுப்பேன், நான் மாட்டுக்கு போயிடுவேன். மற்றபடி இதை பண்ணுறதுக்கு டீச்சர் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வேண்டாம். வீட்டிலேயே வச்சு யூடியூப்பை போட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பிட்டோம்னா அதுவே எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக சொல்கிறது? அது அது வந்து ஏதாச்சும் வந்து கற்றுக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் ஒன்று சொன்னாங்க, அதுதான் இருக்கிறதுலே அல்டிமேட்டான விஷயம். ரெண்டு பேரும் குழந்தை தானே. குழந்தையா சார்? அருவாள் எடுத்துட்டு வெட்டி குறுக்க தடுக்க சாவுடான்னு சொல்லி வெட்டியிருக்கான். நான் அவன் குழந்தை தான், ஆனால் நடந்துக்கிட்ட விதம். இப்போ ஒரு 8வது படிக்கிற பொண்ணை 8வது படிக்கிற பையன் ஒருத்தன் கடத்தி கொண்டு போகிறான். ஒரு பேச்சு குழந்தைன்னு சொல்லிட்டு விட்டு போயிருவியா? அதுவும் இதுவும் ஒன்று தானே. இதில் முக்கியமாக கெட்டு போகிற இன்னொரு விஷயம் மீடியா. அது எல்லா மீடியாவும், சோசியல் மீடியாவும் சரி, என்டர்டெயின் மீடியாவும் சரி, எல்லாமே. ஏன்னா அவங்க இதைத்தான் வந்து கற்றுக் கொடுத்து திரியிறாங்க. ஆனால் இருக்கிறவங்க அந்த பெற்றவங்க இல்லைங்க, இது வந்து பென்சிலுக்காக போட்ட சண்டை மாதிரி தெரியல. ஏன்னா யதார்த்தமாக எடுத்துகிட்டு வந்து யதார்த்தமாக எதையோ ஒன்று அங்கே இருக்கு, ஐயா பென்சில் எடுத்து அப்படியே தொண்டையில் இறக்கி புள்ள செத்தே போகுது. அது யதார்த்தம், கோபம், தெரியாமல் பண்ணிட்டேன். வீட்டிலேருந்து அருவாள் எடுத்துகிட்டு வந்து வெட்டியிருக்கான்னா ஏதோ ஒன்று இடிக்குது. எங்கே இடிக்குதுன்னு தான் தெரியல. ஆனால் இதை வந்து வெளியில் போய் சொன்னோம் அப்படின்னா வெளியில் சொல்லவும் விட பத்தவன் தான் உட்காந்துருக்கேன், அங்கனக்குள்ளே அப்படியே போட்டு உட்காந்துருக்காங்க. பிள்ளைகளை பத்திரமா வளர்த்துக்கங்க. இல்லை, ஏன்னா இப்போ வெட்டு ஜெயிலுக்கு போயிருக்கான், இப்போயே வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிச்சிருப்பாங்க, கவுன்சிலிங் கொடுப்பாங்க, கேஸ் இதுக்கெல்லாம் கேஸு மைனர் ஜெயிலில் போய் என்னத்து கேஸு? யார் இவனுக்கு இந்த ஐடியா? எந்த ஒரு தைரியத்தில் முதல்ல அருவாள் எடுக்கிறதுக்கு ஒரு 8வது படிக்கிற பையனுக்கு தைரியம் வந்தது? இன்னமும் கையால் சண்டை ஓட்டுக்குவோமே தவிர கத்தி குத்து அருவா வெட்டு அந்த அளவுக்கெல்லாம் துணிச்சே கிடையாது சார். இல்லை, 8வது படிக்கிறப்பயே இந்த தைரியம்னா இதுக்கு ஒரு 25 வயசு ஆயிடுச்சுன்னா என்னெல்லாம் இருக்கும் யோசிச்சு பாருங்களேன்.